ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் தொண்ணூத்தி நான்கு, இயேசுவின் பெண் சீடர்கள் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் மூன்று வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசு மாதாவை பார்த்து, அம்மா, நாம் சேர்ந்து திரும்பி போவோம். காலநிலை சரியாகி மரிய மதலேனுக்கு மாற்று ஆடை கிடைத்தவுடன் நாம் எல்லாரும் சேர்ந்து கலிலேயா வழியாக போவோம். மிக பாதுகாப்பான பாதை வழியே நம் சகோதரிகளுடன் செல்வோம். பிலிப்பு, பர்த்தலோமை, உங்கள் மனைவிகளும் மகள்களும் போர் பிரியாவும் சூசன்னாவும் அவர்களை சந்திப்பார்கள். இயேசுவின் இந்த வார்த்தை மரிய மதலேனை பற்றிய அப்போஸ்தலர்களின் எல்லா தப்பெண்ணத்தையும் மனம் ஒவ்வாமையையும் அழித்து விட்டது. அவருடைய வார்த்தைகள் அவர்களுடைய தயக்கத்தையும் அவளுடைய வெட்கத்தையும் மேற்கொண்டு அவளை அங்கே குடியமர்த்தியது. மார்த்தா மகிழ்ச்சியால் பிரகாசித்தாள். மரிய மதலேன் நாணத்துடன் நன்றியால் நிரம்பினாள். மாதா புன்னகை புரிந்தார். ராயப்பர் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, முதலில் நாம் எங்கே போவது என்று கேட்டார். இயேசு பேதுருவை பார்த்து, பெத்சாய்தாவுக்கும் அதன் பின் மக்தலா, திபேரியாஸ், கானா வழியாக நாசரேத் போகலாம். நாசரேத்திலிருந்து நாம் கலிலேயாவில் பெத்லகேமுக்கு ஜாபியா, சிம்ரோன் மார்க்கமாய் சென்று அதற்கு பின் சிக்காமினோருக்கும் செசாரையாவுக்கும் போவோம் என்றதும் மரிய மதலேன் அழுதாள். இயேசு தம் தலையை நிமிர்த்தி அவளை பார்த்தார். ஒன்றும் நடவாதது போல் தொடர்ந்து பேசினார். செசாரையாவில் உங்கள் வாகனம் நிற்கும். ஊழியனிடம் அப்படித்தான் நான் கட்டளை கொடுத்தேன். நீங்கள் பெத்தானிக்கு போவீர்கள். பிறகு கூடார பண்டிகையில் நாம் சந்திப்போம் என்றார்.
மார்த்தா இயேசுவை பார்த்து, மேரி சங்கடப்படுகிறாள், அவளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நான் உமக்காக அல்ல, கூடுதலும் உம் சீடர்களுக்காகவே சொல்கிறேன் என்றாள். இயேசு மார்த்தாவை பார்த்து, அது உண்மைதான் மார்த்தா, ஆனால் அது அப்படித்தான் இருக்க வேண்டியுள்ளது. அவள் உடனடியாகவே உலகத்தை எதிர்கொள்ளாவிட்டால், பயங்கரமாக வதைக்கிற பொது அபிப்பிராயத்தை மேற்கொள்ளாவிட்டால் அவளுடைய வீர வைராக்கியமான மனம் திரும்புதல் செயலற்று போகும். அவள் அதை உடனே செய்ய வேண்டும், நம்மோடிருந்தே அதை செய்ய வேண்டும் என்றார். ராயப்பர் மார்த்தாவை பார்த்து, அவள் நம்மோடு இருக்கும் போது யாரும் அவளிடம் எதுவும் சொல்ல மாட்டார்கள். இதை நான் என் தோழர்கள் அனைவரின் சார்பிலும் என்னால் சொல்ல முடியும் என்றார். யூதா ததேயு மார்த்தாவை பார்த்து, நிச்சயமாக அவளை சகோதரியாக நாங்கள் பாவிப்போம். அதைத்தானே மாதா சொன்னார்கள். அப்படியே அவள் எங்களுக்கு சகோதரியாக இருப்பாள் என்று ராயப்பர் சொன்னதை உறுதிப்படுத்தினார். தீவிர சீமோன் மார்த்தாவை பார்த்து, நாங்களும் தான் பாவிகளாய் இருக்கிறோம், உலகம் எங்களையும் விட்டு வைக்கவில்லையே. ஆதலால் அவளுடைய போராட்டத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும் என்றார். மத்தேயு மார்த்தாவை பார்த்து, மற்றெல்லாரையும் விட அவளை நான் புரிந்து கொள்கிறேன். நாம் எங்கே பாவம் செய்தோமோ அங்கே வசிப்பது அதிக பேறு பலனுடையது. நாம் யார் என்று ஜனங்களுக்கு தெரியும். அது ஒரு வதைப்புதான். ஆயினும் அந்த இடத்திலே எதிர்த்து நின்று வாழ்வது நீதியும் மகிமையும் ஆகும். கடவுளின் வல்லமை நம்மிடம் வெளிப்படுவதால் வார்த்தை பேசாமலே மற்றவர்கள் மனம் திரும்பும்படி நாம் தூண்டுகிறோம் என்றார். இயேசு மார்த்தாவை பார்த்து, மார்த்தா, உன் தங்கை அனைவராலும் புரிந்து கொள்ளப்படுகிறாள், நேசிக்கப்படுகிறாள் என்பதை நீயே பார்க்கலாம். அவள் இன்னும் அதிகம் அதிகமாக நேசிக்கப்படுவாள், புரிந்து கொள்ளப்படுவாள். அவள் எத்தனையோ குற்றமுள்ள பயப்படுகிற ஆன்மாக்களுக்கு எடுத்து காட்டும் அடையாளமுமாக இருப்பாள். நல்லவர்களுக்கும் அவள் பெரிய திடமாக இருப்பாள். ஏனென்றால் மேரி தன் மனிதத்தின் விலங்குகளை உதறிவிட்ட பின் அன்பினால் எரிகிற நெருப்பாய் இருப்பாள். அவள் தன்னுடைய உணர்வுகளின் பொங்குதலுக்கு வேறு முறையான பாதையை வகுத்து விட்டாள். இப்பொழுது அவள் தன்னுடைய வலிமை உள்ள புலனை இயற்கைக்கு மேலான எல்கை வரை நேசிக்கும்படி உயர்த்தி இருக்கிறாள். அங்கே அவள் ஆச்சரியங்களை செய்வாள். நான் இதை உனக்கு உறுதியாக சொல்ல முடியும். இப்பொழுது அவள் இன்னும் குழம்பித்தான் இருக்கிறாள். ஆனால் தன் புதிய வாழ்வில் நாள் போக போக அவள் அதிக அமைதியும் திடமும் பெறுவதை நீ காண்பாய். அவள் அதிகம் நேசித்ததால் அவள் அதிகமாக மன்னிக்கப்பட்டாள் என்று சீமோன் வீட்டில் நான் கூறினேன். இப்போது இதோ நான் உனக்கு சொல்கிறேன், அவளுக்கு சகலமும் மன்னிக்கப்படும். ஏனென்றால் அவள் தன் எல்லா பலத்தோடும் தன் முழு ஆத்துமத்தோடும் நினைவோடும் தன் இரத்தத்தோடும் உடலோடும் சர்வாங்க தகன பலியாகும் வரையிலும், அதாவது எரிபலியாகும் வரையிலும் தன் கடவுளை நேசிப்பாள் என்றார். அந்திரேயா இயேசுவை பார்த்து, இத்தகைய வார்த்தைகளுக்கு தகுதி பெற்ற அவள் அதிர்ஷ்டசாலியே, அவ்வார்த்தைகளுக்கு நானும் தகுதி பெற மாட்டேனா என்றிருக்கிறது என்று சொல்லி பெருமூச்சு விட்டார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் தொண்ணூத்தி நான்கு இயேசுவின் பெண் சீடர்கள் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.